இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மேச ராசிக்கான அக்டோபர் மாத பலன் என்னென்னு பார்க்க போகிறோம். மேச ராசிக்கான கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன், சனி வக்கரமாக இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. இந்த அக்டோபர் மாதத்தில் மேச ராசிக்காரர்களுக்கான கிரகநிலை மாற்றங்கள் என்னன்னு பார்ப்போம். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அன்று புதன் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாலாம் தேதி அன்று சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினேழாம் தேதி அன்று சூரியன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி மூன்றாம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று புதன் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மேசராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாத பலன் என்னன்னு பார்ப்போம். இந்த மாதம் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் சஞ்சாரம் செய்வது நன்மையை தரும். தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படலாம். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் கல்வி அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு மன துணிவு அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். அரசியல் துறையினருக்கு காரிய வெற்றிகள், தேவையான உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன் என்னன்னு பார்ப்போம். இந்த மாதம் சீரான நிலை காண அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகம் இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். பெண்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான என்ன பலன்னு பார்ப்போம். இந்த மாதம் பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். மாணவ மணிகள் தீவிர முயற்சி எடுத்து படிப்பது அவசியமாகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படும். பிள்ளைகளின் கருத்து அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுவது நன்மை தரும். கார்த்திகை ஒன்றாம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கான என்ன பலன்னு பார்ப்போம். இந்த மாதம் எதிர்ப்புகள் நீங்கும், தைரியம் கூடும், பணவரத்து திருப்தி தரும். எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மன நிறைவு உண்டாகும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது.
திடீர் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேச ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் என்னன்னா, தேவி கருமாரியம்மனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளிலும் நல்ல தீர்வு கிடைக்கும், கஷ்டங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்றாம் தேதி, இருபத்தேழாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி. இதுபோல ஜோதிட தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.